இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Ravi Colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
காது கேட்காத பெண்ணுக்கு நுண்ணிய அறுவை சிகிச்சை மூலம் மீண்டும் கேட்கும் திறன் ஏற்படுத்தி சாதனை புரிந்த காரைக்கால் அரசு மருத்துவமனை மருத்துவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளது. காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு சிறப்பான சிகிச்சை அளித்து ஏராளமானோர் பயன்பெற்று வந்தனர். அதனால் தமிழக பகுதி மக்களை ஈர்க்கும் நிலையில் அப்போது இருந்தது. காலப்போக்கில் மருத்துவர்கள் பற்றாக்குறை, பரிசோதனை கருவிகள் இல்லாமை உள்ளிட்ட பல காரணங்களால் அரசு மருத்துவமனையின் மீதான நம்பிக்கை மக்களிடையே தகர்ந்தது. தற்போது அரசு பொது மருத்துவமனையில் பல்வேறு துறைக்கு மருத்துவர்களை அரசு நியமித்துள்ளது. அதனால் மீண்டும் படிப்படியாக அது மேம்பட்டு வருகிறது. நிலையில் ஒரு சில தனியார் மருத்துவமனையில் செய்யக்கூடிய காது கேட்காத பிரச்சனைகளுக்கான நுண்ணிய அறுவை சிகிச்சையான மனித உடலிலே மிகச்சிறிய அளவிலான காதில் உள்ள எலும்பு அசையாமல் போகும்போது காது கேட்காது. அதனை அகற்றிவிட்டு மெட்டல் முறையிலான எலும்பு வடிவத்தை பொருத்தும் போது அசைவு ஏற்பட்டு காது கேட்கும் சிகிச்சையை டெல்டா மாவட்டத்தில் காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் அரசு மருத்துவர்கள் ஜிப்மர் மருத்துவர்களுடன் இணைந்து செய்து நோயாளியை குணப்படுத்தியுள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த யோகமணி என்ற பெண் காது கேளாண்மை பிரச்சினை தொடர்பாக அரசு பொது மருத்துவமனையில் காது மூக்கு தொண்டை மருத்துவர் பிரதீப் ராஜிடம் கடந்த புதன்கிழமை சிகிச்சைக்காக வந்துள்ளார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் காதின் உட்புறத்தின் நுண்ணிய எலும்பு அசைவு தன்மையின்றி இருந்ததை உறுதிப்படுத்தினர். அவரது ஒப்புதலின் பேரில் அரசு பொது மருத்துவமனையில் காது மூக்கு தொண்டை துறை தலைவர் மருத்துவர் விஜய்சங்கர், மருத்துவர்கள் பிரதீப் ராஜ், சண்முகநாதன் மற்றும் ஜிப்மர் மருத்துவர்கள் விக்னேஷ், கார்த்திகேயன், அபர்ணா, மயக்கவியல் மருத்துவர்கள் சுரேஷ், அபிராமி ஆகியோர் கொண்ட குழுவினர் நுண்ணிய அறுவை சிகிச்சை செய்து அவரை குணப்படுத்தியுள்ளனர். காரைக்கால் அரசு பொது மருத்துவமனை மருத்துவ குழுவினரை புதுச்சேரி சுகாதாரத்துறை அரசு செயலர் ராஜு, இயக்குநர் ஸ்ரீராமுலு ஆகியோர் பாராட்டினர். மேலும் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சிகிச்சையில் காரைக்கால் மருத்துவமனை அசத்தி வருவது பொதுமக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.